அப்படி இருக்கும்போது இந்த பிரிவுங்கிறது இருந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த இணைக்கக்கூடிய ஜாதகமும் ஒழுங்காக இணைக்கலைன்னா ரெண்டு மூணு மேரேஜ், அது மோர் தென் ஒன் மேரேஜ் ஆட்டோமேட்டிக்காக ஒரு பெண் ஜாதத்துக்கும் ஆண் ஜாதத்துக்கும் வந்துடும். மேக்சிமம் அவங்க ரெண்டு பேருடைய ஜாதகம் எப்படி இருக்கோ அப்படி தான் ஜாயிண்ட் ஆகும். ஜோசியருடைய வேலையும் அப்படியே சேர்த்துருவாங்க, ஆட்டோமேட்டிக்காக தன்னை அறியாமையே நடக்கும். இங்கே கவனமாக இல்லை அப்படின்னா நம்ம ஏமாந்து போயிடுவோம். அதுதான் உண்மை.
இப்போ அந்த திருமண வாழ்க்கையில அவங்க ரெண்டு பேருடைய ஒத்துமையை பத்தி பேசணும். இப்போ அவங்களுக்கு குழந்தை பிறக்குது, நிறைய பேருக்கு அந்த குழந்தை பிறந்தும் சின்ன வயசுலேயே வந்து இறந்து போயிடுறாங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ண முடியுமா சார்?
அவாய்ட் பண்ணுறதுல அவங்க ஜாதகத்தில் தான் இருக்குன்னு நான் சொல்கிறேன்ல.
இப்போ அந்த திருமணமே இல்லாம சில ஜாதகம்லாம் இருக்கும்னு சொன்னீங்க இல்லையா, அது என்ன மாதிரி ஜாதகம், என்ன கட்டம்?
அது வந்து காம்பினேஷன் ரொம்ப கம்மிங்க. இப்போ ஒரு பத்தாயிரம் பேரில் இருந்தால் ஒருத்தர் கல்யாணம் ஆகாமல் இருப்பார். கிரகங்கள் வலிமையானது. பேசிக்கலி நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நாம் அத்தனை பேரும் சாதாரண மனிதர்கள். நான் முதலே சொன்னேன், எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள், எல்லா கிரகங்களும் கெட்ட கிரகங்கள்.
பக்தி பிரைம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட ஆராய்ச்சியாளர், ஜோதிட நிபுணர். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்திய மற்றும் மேற்கத்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர். நிறைய வருஷங்கள் ஜோதிடத்தில் பல ஆராய்ச்சிகள் பண்ணி நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்காரு. நியூமராலஜி, வாஸ்து, இந்த மாதிரி இவர் போகாத விஷயங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஜோதிட இமயம் அபிராமி சேகர் அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், சொல்லுங்கள்.
இப்போ இதே மாதிரி இப்போ ஒரு ஆண்லேயோ இல்லை ஒரு பெண் ஜாதகத்திலேயோ வந்து அவங்க ஒன்று ஒரு ஒரு திருமணத்துக்கு மேலே இன்னும் ரெண்டு மூணு திருமணம் பண்ணுவாங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன மாதிரி ஜாதகத்தை நம்ம ஈக்குவலாக பண்ணால் இவங்களுடைய அந்த விஷயம் வந்து நடக்காமல் இருக்கும் சார்?
மேக்சிமம் இது வந்து நான் முதலே சொன்னேன், எழுதி அனுப்புனது தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பிரிவுங்கிறது இருந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த இணைக்கக்கூடிய ஜாதகமும் ஒழுங்காக இணைக்கலைன்னா ரெண்டு மூணு மேரேஜ், அது மோர் தென் ஒன் மேரேஜ் ஆட்டோமேட்டிக்காக ஒரு பெண் ஜாதத்துக்கும் ஆண் ஜாதகத்துக்கும் வந்துடும். ஸோ ஒரு பெ ஒரு இப்போ உதாரணத்துக்கு வச்சுக்கிறோம், ஒரு ஆண் ஜாதகத்தில் இவருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இணைக்கக்கூடிய அந்த பெண் ஜாதகத்தில் கல்யாணம், நான் முதலே சொன்னேன், கல்யாணம் ஆனாலும் கணவனை விட்டு பிரியாத ஜாதகம் அவள் ஜாதகம் இருக்கணும். அப்படி இருந்தால் ஓரளவுக்கு ஜாதகம் தப்பிக்கும். ஏன்னா வே ஏதோ ஒரு விதத்தில் பிரிஞ்சுட்டாங்கன்னா அவர் ஃபஸ்ட்டு மேரேஜ் டைவர்ஸ் ஆயிரும், செகண்ட் மேரேஜுக்கு பாசிபிலிட்டிஸ் ஆயிரும். இதே தான் பெண்ணுக்கு. ஸோ அவள் ஜாதகத்தில் அவளுக்கு கல்யாணம் ஆனாலும் டைவர்ஸ் ஆகி செகண்ட் மேரேஜோ அல்லது அடுத்தடுத்து மேரேஜுக்கோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கும்போது அப்போ அவளுக்கு எப்படிப்பட்ட ஜாதகம் தேவை? ஏன்னா கல்யாணம் ஆனாலும் மனைவி விட்டு பிரியாதன ஒருத்தனை கொண்டு வந்து ஃபிட் பண்ணிட்டோம்னா அவங்களுக்குள்ள பிரிவு வராது, அவளுக்கு செகண்ட் மேரேஜுங்கிறது ஒன்று வராது.
ஆனால் விதி அப்படி இருக்காது. மேக்சிமம் அவங்க ரெண்டு பேருடைய ஜாதகம் எப்படி இருக்கோ அப்படி தான் ஜாயிண்ட் ஆகும். ஜோசியருடைய வேலையும் அப்படியே சேர்த்துருவாங்க, ஆட்டோமேட்டிக்காக தன்னை அறியாமையே நடக்கும். இங்கே கவனமாக இல்லை அப்படின்னா நம்ம ஏமாந்து போயிடுவோம், அதுதான் உண்மை.
ஸோ இப்போ ஜோதிடர் தான் நம்ம வந்து பார்த்து சூஸ் பண்ணணும், கரெக்டாக பண்ணணும் அந்த ஜாதகம் பொருத்தம்.
பின்ன ஜோசியருங்கிறதுக்கு வேலையே அதானே. ஜோசியங்கிறது சின்ன விஷயம் இல்லையே. ஏதோ ஒன்று பார்த்தோம் வச்சுங்கிறதுக்கெல்லாம் இங்கே வேலையே கிடையாது. நான் திரும்ப திரும்ப எல்லாருக்கும் நான் சொல்கிறது, வாழ்க்கைங்கிறது யதார்த்தம் இல்லை, ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம் இல்லை, இது ஒரு பெரிய விஷயம். அதில் நம்ம விளையாடுறதுக்கோ வைக்கிறதுக்கோ வாய்ப்பு கிடையாது. கரெக்டாக பார்த்து கரெக்டாக முடிக்கலாம். நம்மளை அறியாமல் நடக்கலாம், தவறு நடக்கலாம், அது நம்ம ஒன்றும் யாருமே கடவுள் இல்லை, ஜோசியராலும் கடவுள் இல்லை. ஆனால் நம்ம அறிவு கெட்டின வரைக்கும், நம்மளுடைய ஆராய்ச்சி கெட்டின வரைக்கும் இப்படி இப்படி இருக்குங்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மேட்ச் பண்ணோம்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதில் அசால்ட்னஸாக இருந்தோம்னா கண்டிப்பாக ஃபெயிலியர் வரத்தான் செய்யும்.
இப்போ அந்த திருமண வாழ்க்கையில அவங்க ரெண்டு பேருடைய ஒத்துமையை பத்தி பேசணும். இப்போ அவங்களுக்கு குழந்தை பிறக்குது, நிறைய பேருக்கு அந்த குழந்தை பிறந்தும் சின்ன வயசுலேயே வந்து இறந்து போயிடுறாங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ண முடியுமா சார்?
அவாய்ட் பண்ணுறதுல அவங்க ஜாதகத்தில் தான் இருக்குன்னு நான் சொல்கிறேன்ல.
அது வேற ஏதாவது?
அவங்களுக்கு புத்திர தோஷம் இருக்கும், ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ புத்திர தோஷம் இருக்குன்னா இன்னொரு புத்திர தோஷம் ஒருத்தனை கொண்டு வந்து சேர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் தோஷம் கூடிரும். எதுக்கு தோஷம் இருக்குது, எதுக்கு சேர்க்கணும்னு இருக்குது. ஸோ ஒரு ஒரு ஆண் ஜாதகத்தில் அவனுக்கு குழந்தைகள் பாக்கியம் கம்மியாக இருக்குது, குழந்தை பிறந்தாலும் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அவனுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியம் உள்ள குழந்தை பாக்கியம் உள்ள ஒரு பொண்ணை கொண்டு வந்து சேர்த்தாதான் இதனுடைய தன்மை குறையும். அவளுக்கும் குழந்தை பிறந்தாலும் பிரச்சனை இருக்குன்னா அவங்க ரெண்டு பேரும் மேட்ச் பண்ணால் எப்படி இருக்கும்? பிறக்கக்கூடிய குழந்தைகளால் அவங்களுக்கு வாழ்நாள் முழுதும் அவஸ்தைகள் தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம அவங்களுக்கு குழந்தை பாக்கியம், நான் தான் முதலே சொன்னேன், குழந்தை உண்டா, உண்டுன்னா எப்போ உண்டு, எப்படி உண்டு, அந்த குழந்தைகளுடைய நிலைமை எப்படி இருக்கும், இதெல்லாமே அந்த ஜாதகத்தில் இருக்குல்ல. அதுக்கு நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. அதை சொன்னோம்னா நம்ம கிளாஸ் எடுத்த மாதிரி இருக்கும். பட் இதுதான் அந்த ஜாதகத்தில் அன்பின் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உண்மையான விஷயம். ஸோ அப்போ அந்த வீக்காக இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு நல்லா இருக்கக்கூடிய ஜாதகத்தை ஃபிட் பண்ணணும் எல்லாத்துக்குமே. அப்படி பண்ணும்போது அந்த ஈக்குவலைஸ் ஆகிக்கணும், அவ்வளோதான்.
இப்போ அந்த திருமணமே இல்லாம சில ஜாதகம்லாம் இருக்கும்னு சொன்னீங்க இல்லையா, அது என்ன மாதிரி ஜாதகம், என்ன கட்டம்?
அது வந்து காம்பினேஷன் ரொம்ப கம்மிங்க. இப்போ ஒரு பத்தாயிரம் பேரில் இருந்தால் ஒருத்தர் கல்யாணம் ஆகாமல் இருப்பார். கல்யாணம் நடக்காதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு தானே. ஸோ அதுக்கு அவங்க ஜாதகத்தில் தனிப்பட்ட முறையில் நிறையா இருக்கும்.
ம்.
நம்ம அதுக்குள்ளே பெருசாக போகணுங்கிறது இல்லை. நடக்கக்கூடியவங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனையை மட்டும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா மேரேஜ் நடக்கிறதுங்கிறது மிஞ்சி போனால் ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ஒருத்தர் தான் கல்யாணம் பண்ணாமல் இருப்பார். ஒரு ஆணோ பெண்ணோ கல்யாணம் ஆகாமல் அவங்க லைஃப்பில் அப்படியே போயிட்டு இருப்பாங்க.
ம்.
ஸோ அதுக்கு அவங்க காம்பினேஷன் நிறையா இருக்குது. பர்டிகுலராக அவங்க ஜாதகத்துக்குள்ளே போனாலே நமக்கு அது தெரியும் ஏன் மேரேஜ் லேட் ஆச்சுங்கிறது. அதுக்கு அதுக்குமே நிறைய காம்பினேஷன் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது.
ம். ம்.
அது அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தாலே தெரியும். அதனால் பொது விஷயத்தில் அதை கொண்டு நம்ம சிறப்பு விஷயமா சொல்லணுங்கிறதே கிடையாது.
இப்ப சிலதெல்லாம் வந்து பரிகாரம் எப்படி சொல்றாங்க ஜோதிடர்கள் அப்படின்னா, ஒரு மேரேஜ்க்குன்னு ஒரு அம்மா அப்பா போய் பார்க்கும்போது அவங்க பசங்களுக்கு இப்ப பண்ணாதீங்க, ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பண்ணுங்க, அவங்க லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. அது ஏன் அந்த மாதிரி வந்து கேப் விட்டு பண்ண சொல்றாங்க?
கேப் விட்டு பண்ண சொல்கிறாங்கன்னா அது வந்து என்னென்னா மேரேஜ் பீரியடுன்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
திருமணம் அதான் நான் முதல்ல சொன்னேன், ஃபஸ்ட்டு மேரேஜ் உண்டா இல்லையான்னு பார்க்கணும், அப்புறம் எப்போ உண்டுன்னு பார்க்கணும்னு நான் சொன்னேன்ல, அதான் மேரேஜ் பீரியடு.
ஆமா.
ஸோ அந்த மேரேஜ் பீரியடு எப்போ வருதுன்னு திருப்ப நிறைய பேர் பார்த்தா பேரண்ட்ஸ் எல்லாம் குழந்தை இருக்கு, பெண் குழந்தை இருக்குன்னா அவங்கள சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக, அவங்களுடைய கடமையை முடிக்கணுங்கிறதுக்காக சீக்கிரம் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஆக்சுவலாக அவளுக்கு எப்போ கல்யாண காலம்னே இவங்களுக்கு தெரியாது. ஸோ இவங்க வாட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ஆறு மாதம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும், ஒவ்வொரு ஜோசியராக பார்ப்பாங்க, ஒவ்வொரு பரிகாரமாக பண்ணுவாங்க, ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகாது. பட் மேரேஜ் நடக்கணும்னு எப்போ நடக்கும் அந்த பீரியடில் தான் அது நடக்கும். எப்போ இவங்க பார்த்துக்கிட்டே இருந்து ஒரு சந்தர்ப்பத்தில் ஜோசியம் பொய்யுங்கிற மாதிரி இவங்க வந்துடுவாங்க. அதுக்காக தான் சில பேர் என்ன சொன்னால், நீங்கள் ஃபோர் இயர்ஸ் கழிச்சு பாருங்கள், மூணு த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ் கழிச்சு பாருங்கள், ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு பாருங்கள், அல்லது செவன் இயர்ஸ் கழிச்சு மேரேஜ் பண்ணுங்கள், எப்போ பண்ணணுமோ அப்போ பண்ணுங்கள், இப்போ பண்ண வேண்டாம்னு சொல்கிறது காரணம் அதுதான். அது எப்பயுமே அந்த மேரேஜ் பீரியடை தெரிஞ்சுட்டு சொல்கிறது காரணம் அதாங்க.
இப்ப வேற என்ன மாதிரி இப்ப தம்பதிகள்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஒரு ஏஜ்ல இருக்கும். இப்ப கல்யாணமான புதுசுல வந்து ஒரு மாதிரி பிரச்சனை இருக்கும், கொஞ்சம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க, வயதான தம்பதிகள் ஒரு மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவாங்க. உங்ககிட்ட இந்த வயது சம்பந்தமா எந்த வயசுல அதிகமான பிரச்சனையை எடுத்துட்டு வருவாங்க?
பிரச்சனைன்னு எல்லாருக்கும் இருக்கும். இந்த வயசு தான் அந்த வயசு தான் கிடையாது. பிரச்சனைக்கான தீர்வு என்ன? ஸோ பிரிவுங்கிறது எல்லாருக்கும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்கும். நம்ம வந்து எல்லாருமே சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக தானே ஜோசியம் இருந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ லைஃப்பில் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும், ப்ராப்ளம் இருக்கும், அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் ப்ராப்ளம் இருக்கும், மேரிட்டல் லைஃப்பில் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதுக்கு என்ன வழியோ அதை சொ அதை நம்ம சொல்கிறோம், அதை அவங்க கேட்குறாங்க. அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில இதெல்லாம் வரும்போதே நம்மக்கிட்ட அது டைவர்ஸ்க்குரிய ஜாதகம் தான் நம்ம சொல்லுவோம், ஆமாங்க ஆயிடுச்சுன்பாங்க, இல்லைன்னா கொஞ்ச நாள் கழிச்சு ஆயிரும். அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது.
அதே மாதிரி திருமணம்னு வரும்போது இந்த தோஷங்கள்லாம் மெயினாக பார்ப்பாங்க. என்ன மாதிரியான தோஷம் வந்து இது பரவாயில்ல, இது இருந்தால் நீங்கள் பயப்பட வேண்டாம், ஒரு சில தோஷம் இருந்தால் இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக பார்க்கணும்னா என்னென்ன விஷயங்கள்?
ஜோசமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஜோசியர்கள். நீங்கள் தோஷத்தை பற்றி கேட்டுட்டு இருக்கீங்க.
தோஷம்.
நிறைய ஜோசியர் இப்போ சொல்கிறாங்க தோஷங்கிறதே ஒன்றும் கிடையாது, ஜோசியர் பூரா பொய் சொல்கிறாங்க, ஏமாத்துறாங்கன்னு.
ஆ.
அப்படியெல்லாம் இல்லை. கிரகங்கள் வலிமையானது. பேசிக்கலி நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். நாம் அத்தனை பேரும் சாதாரண மனிதர்கள்.
ம்.
நான் முதலே சொன்னேன், எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள், எல்லா கிரகங்களும் கெட்ட கிரகங்கள்.
ஆமா.
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சுபாவம் இருக்கும், ஒரு ஆண் பெண். ஆனால் அவங்க ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன பண்ணுவாங்க, தன்னோட கேரக்டரை வெளியே காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க, எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
வெளில காமிச்சிருவாங்க.
இதே தான் கிரகம், இதே தான் கிரகம். இப்போ நல்லா ஒருத்தருக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு கிரகம் நல்லாவே வேலை செஞ்சிட்ருக்கும். அந்த கிரகம் அவங்க ஜாதகத்தில் மோசமாக இருக்கும், ஆனால் நல்லாவே இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த கிரகம் அது வேலையை செய்ய ஆரம்பிக்கும். இதை இவங்க அதுக்கு எக்ஸம்ஷன் நிறையா விஷயங்கள் சொல்கிறாங்க. அதுலேயும் இப்போ எல்லாம் இந்த செவ்வாய் தோஷத்துக்கு இவங்க கொடுக்குற டெஃபனிஷன்லாம் பார்த்தா நிறைய விதி சொல்லியிருக்கு, நிறைய விளக்குகள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் செவ்வாய் தோஷமே இல்லைன்னு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் சொல்கிறாங்க. இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள் செவ்வாய் தோஷங்கிறது ஒன்று இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. பட் நடைமுறையில் பார்த்தோம்னா செவ்வாய் செவ்வாய் தான். அதான் இப்போ சொன்னேன், மார்ஸ் is Mars தான்.
அது எப்பயுமே ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு கெடுபலங்களை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ஆண் பெண் வாழ்க்கையில் கண்டிப்பாக அவங்க நல்லதோ கெட்டதோ அவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் ரிசர்ச் ஓரியன்டாக பார்த்துக்கிட்டே தான் இருக்குது. அது எத்தனையோ பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, இவங்களுக்கு இன்றைக்கி வரைக்கும் நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு கரெக்டாக அந்த கிரகம் அந்த வேலையை செய்யுது. அப்போ அதுக்குரிய காலகட்டங்கள், அதுக்குரிய தசாபுக்தி வரும்போது கோச்சாரமும் வேலை செய்யும்போது, கோச்சாரம்னா கிரகங்கள் வர்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தசாபுக்திங்கிறது அவங்களுக்கு நடக்கக்கூடிய, அவங்க வாழ்க்கை நடக்கக்கூடிய தசாபுக்தி, அது ரெண்டையுமே இணைக்கக்கூடியது கோச்சாரம், டிரான்சிட். இப்போ நம்ம பயிற்சிகளை பற்றி பேசுகிறோம்ல, அதுதான். இந்த கிரகங்கள் வரும்போது கரெக்டாக அந்த ஈவெண்ட்டு நடந்துடும், நல்லதும் சரி கெட்டதும் சரி. ஸோ அதனால் வந்து கிரகங்கள் யாரையும் விட்டு வைக்கிறது இல்லை. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. எத்தனை வயசானாலும், நான் சொல்ல வந்தது அதான், வயசு எத்தனை வயசானாலும் சரி விட்டு வைக்கிறதே இல்லை. இதுதான் நான் என்னுடைய ஆராய்ச்சியில் இன்றைக்கி வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நல்லதும் சரி கெட்டதும் சரி.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து அந்த திருமணம் அப்படின்ற ஒரு இதையும் தாண்டி இப்போ நிறைய பேர் லிவிங் அந்த மாதிரிலாம் இருக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இதெல்லாமே வந்து எப்படி பார்க்குறீங்க சார் ஜோதிடரா?
லிவிங் ரிலேஷன்ஷிப் இன்றைக்கி உலகம் முழுவதும் இருக்குது. ஸோ அந்த காலத்துலேயும் இருந்துச்சு, இப்பயும் இருக்குது. ஸோ அந்த காலத்தில் இருந்தது வெளியே தெரியாமல் இருந்துச்சு, இப்போ வெளியே தெரிஞ்சிருக்குது. அதுக்கு தான் நான் சொன்னேன், இது அஃபையர்லேயும் இருக்காது, ரிலேஷன்ஷிப்லேயும் இருக்காது. ஸோ இப்போ இவங்கெல்லாம் எல்லாருமே இப்போ ஏழாம் இடம் அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட்டு இங்கே வந்து என்னென்னா, அதுக்கு இன்னொரு வார்த்தை என்னென்னா, life partner or business partner, ரெண்டுக்குமே ஏழாம் இடம் தான். இங்கே லைஃப்பை பார்ட்னர் தான் சொல்லியிருக்கிறாங்க. பார்ட்னர் எப்போ வேணாலும் ஒன்றா இருக்கலாம், எப்போ வேணாலும் பிரியலாம். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப், லிவிங் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அவங்க ஜாதகத்தில் இருந்த இதே ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தோடு இருக்கும். அப்படி இருந்தால் அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க, ஒரு ஆண் ஜாதகத்திலே பெண் ஜாதகத்திலே. இந்த ரிலேஷன்ஷிப்பை இவங்க எப்போ வேணாலும் விலக்கிக்கலாம். என்னோட பிடிச்சா இருக்க போகிறாங்க, இல்லைன்னா விலக போகிறாங்க, அப்படி தான் அர்த்தம். ஸோ அதுதான் அவங்க ஜாதகத்திலே இருக்கும். எல்லாரும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறது இல்லை. ஆனால் இப்போ அந்த ட்ரெண்டிங் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு தான் இருக்குது, நிறைய வருது. நிறைய சில நாடுகள்லாம் கவர்மெண்ட்டே அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய கவர்மெண்ட்டு அது சம்மந்தமான பரிசீலனையில் இருக்குது, சட்டம் பண்ணலான்னு. பட் இந்த ரிலேஷன்ஷிப்லாம் அவங்க ஜாதகத்திலே இருக்கும். பட் இந்த ரிலேஷன்ஷிப் எவ்வளோ நாள் வரைக்கும் இருக்கும், எப்படி இருக்குங்கிறதும் அந்த ஜாதகத்திலே காமிக்கும் நமக்கு.
ஸோ அதுக்கும் கொஞ்சம் ஜாதகம் பார்த்துக்கிட்டா நல்லது அப்படின்றீங்க.
கண்டி எல்லாத்துக்குமே அதாவது இது இப்போ என்றைக்கு இந்த ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கை இருக்கோ அன்றைக்கி இதை பார்த்து பண்ணுறதுல ஒன்றும் தவறு இல்லை. எந்த விஷயமா இருக்கட்டுமே, நல்லதும் சரி கெட்டதும் சரி, ரிலேஷன்ஷிப்பும் நமக்கு எந்த வருஷம் இந்த ரிலேஷன்ஷிப் எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிறது அதிலே இருக்கே.
கண்டிப்பா.
எத்தனை நாளைக்கு நம்ம அவரோட இருக்க போகிறோம், அது அவரோட இருக்க போகிறோங்கிறது அவங்களுக்கே தெரியும். அது சொல்லிட்டோம்னா அவங்களுக்கும் ஒரு மைண்ட் செட் ஆயிரும். சில பேர் கடைசி வரைக்கும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்னு நம்பிக்கையோடய இருப்பாங்க. ஆனால் அது அந்த நம்பிக்கை எவ்வளோ நாளைக்கு இருக்கும்னு தெரியாது. அதுவும் அங்கே ரிலேஷன்ஷிப்பு அங்கே ஒரு எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் தான் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிரும்.
ஸோ அவங்க கட் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு வந்துடும். இதுதான் இது. அது வந்து இப்போ லீகலாக நம்ம பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுற அந்த லீகல் பாண்டட் மேரேஜே நிறைய இடத்துல அது செப்பரேஷன் ஆயிடுது. ஸோ இது இல்லீகலாக அல்லது ரிலேஷன்ஷிப்பாக அல்லது லிவிங் டுகெதராக இருக்கிறது ஒன்பதாம் இடம். ஸோ இது வந்து ஒரு காலத்தில் நல்லாவும் லாங்காகவும் போகலாம் அல்லது ஷார்ட்டாகவும் முடிஞ்சிடலாம். இது எல்லாத்தையுமே அவங்க ஜாதகம் சொல்லிக்கிட்டே இருக்குங்க. ஒரு ஆண் பெண் ஜாதகத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இப்ப ராகு கேது அப்படின்றவங்க வந்து ஒரு ஜாதகத்துல அவங்களும் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான கிரகம். இந்த நமக்கு வந்து ஏதாவது ஒரு சோதனை கொடுக்கணும் அப்படின்னா இவங்க நமக்குள்ள ஏதாவது ஒரு நெகட்டிவான ஃபீலிங் அதெல்லாம் கொடுப்பாங்கன்ற மாதிரி இதுக்கு முன்னாடி ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. திருமண வாழ்க்கைன்னு வரும்போது இவங்க கிட்ட இவங்களுடைய அந்த தசை அதெல்லாம் நடக்கும்போது எந்த விஷயத்துல நம்ம ஒரு ஜாக்கிரதையா இருக்கணும் ஒரு தம்பதிகள்?
நிறைய பேர் இப்போ நீங்கள் நான் இப்போ பேட்டியில் இருக்க நிறைய பேர் இதே கேள்வி கேட்குறீங்க, எனக்கு என்னன்னு தெரியல. என்ன ராகு கேதுகள் மட்டுமே நம்ம வாழ்க்கையை இயக்கிறதில்ல. பேசிக்கலி ஒரு விஷயம் தெரிஞ்சு, நவகிரகங்கள் ஒன்பது.
ம்.
ஸோ மினிமம் நம்ம ஒம்பது கிரகங்களை வச்சு பேசுவோம். வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி எடுத்துக்கிட்டால் நிறைய யுரேனஸ் இருக்குது, நெப்டியூன் ப்ளூட்டோலாம் இருக்குது. இவங்க இப்போ ஒம்பது கிரகத்துக்கே நமக்கு பலன் தெரியல, யுரேனஸ் எல்லாம் பேசுகிறாங்கங்கிற மாதிரி வரும். ஸோ நம்ம இந்திய ஜோதிடத்தில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் நவகிரகங்கள் ஒன்பது.
ம்.
இந்த ஒம்பது கிரகங்களை ராகு கேதுகள் மட்டுமே நம்மளை இயக்கிறது இல்லை, பாக்கி எல்லா கிரகங்களும் நம்மளை இயக்கிக்கிட்டு தான் இருக்குது, நம்ம இயங்கிக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்.
இன்றைக்கு உலகத்தில் ஏன் ராகு கேதுவை பற்றி அதிகமாக நம்ம பேசுகிறோம், பா அதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, ராகு கேது ரெண்டுமே வந்து கம்யூனிகேஷனே சொல்லக்கூடியது.
ம்.
ராகு வந்து வேர்ல்டு வைஸாக இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன், கேது டோட்டலி இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூஷன். தகவல் தொடர்பு இன்றைக்கி உலகம் முழுவதும் இருக்குது. இதுக்கான மெயினான கிரகம் எதுன்னு கேட்டால் ராகு கேதுகள். ராகு வந்து கம்யூனிகேஷன், கேது டிஸ்ட்ரிபியூஷன். ஸோ டிஸ்ட்ரி இன்றைக்கி நமக்கு வந்து டிஸ்ட்ரிபியூஷன்ஸு சேட்டலைட்லேருந்தும் வருது, கேபிள்லேருந்தும் வருது, இதிலிருந்துமே வருது, ஸோ ஏர்ல இருந்துமே வருது. இதுதான் ராகு கேது. இந்த ராகு கேதுகள் நம்ம இன்றைக்கி உலகம் தகவல் தொடர்பில் தானே இருக்குது. உலகம் எதுக்குள்ளே இருக்குது? உள்ளங்கையில் தான் இருக்குது. நம்ம கையில் செல்லை வச்சுக்கிட்டு தான் உலகத்தையே பார்த்துட்ருக்கோம். ஸோ அது இந்த ராகு, அதனால் நமக்கு நமக்கு வேண்டிய நல்ல விஷயங்களும் அதில் பார்க்குறோம், கெட்ட விஷயங்களும் அதில் பார்க்குறோம். ஸோ இந்த ராகு கேதுகள் தான் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறதுக்காகத்தான் இவங்கெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து ராகு கேதுகளுக்கு ரொம்ப பெரிய லெவலில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது. பட் ராகு கேதுகளுக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கோ மற்ற கிரகங்களுக்கும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் நம்ம பார்க்கணும்.
ஈக்குவல்
என்னென்னா இவங்க தகவல் தொடர்பு நான் சொன்ன மாதிரி நல்ல விஷயத்துக்கும் நம்ம நமக்கு தேவையான நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்திக்கலாம், நமக்கு தேவையில்லைன்னா அதையே நம்ம கெட்ட விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். ஸோ அதனால தான் ராகு கேதுகளுக்கு பெரிய லெவலில் நம்ம இப்போ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுக்கு காரணம். ரெண்டாவது, ஒன்பது கிரகங்களில் ஏழு கிரகங்கள் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் கண்ணுக்கு தெரியும். இந்த ராகு கேதும் கண்ணுக்கு தெரிகிறது இல்லை. ஸோ இது வந்து அதனால தான் கண்ணுக்கு தெரியாத விஷயத்தானே நம்ம கையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
மறைஞ்சு இருக்கிறதுனால
மறைஞ்சு இருக்கிறதுனால ராகு கேதுக்கள் இருக்கிறதுனால தான் அதுக்கு ஒரு ஷேடோ பிளானட்டுன்னு பேர், நிழல் கிரகங்கள்னு பேர். அவங்க தான் நம்ம அதிக லெவலில் இப்போ நம்மளாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இயக்கிக்கிட்டு இருக்காங்க.
இம்பாக்ட்
நம்ம செல்லு இல்லாமல் இருக்க முடியுதா?
ம்.
சாப்பாடு இல்லாமல் கூட இப்போ இருந்துருவோம், என்ன இல்லாமல் இருக்க முடியல, ஃபோன் இல்லாமல் இருக்க முடியல.
ஃபோன் இல்லாம இருக்க முடியாது.
ஏன்னா அந்தளவுக்கு நமக்கு நெசசிட்டி ஆயிடுச்சு. ஸோ நம்மகிட்ட இருக்கக்கூடிய செல்லு வந்து தொடர்பு வந்து ராகு. நம்ம அதை அடுத்து இன்னொரு தொடர்பு நம்ம கம்யூனிகேட் பண்ணும்போது அது கேதுவாயிடுது.
ம்.
அப்போ இது ரெண்டும் நம்ம வாழ்க்கையில் இணை எல்லா விஷயத்துலையும் நமக்கு தகவல் தொடர்பு வேண்டியது இருக்குது. அப்போ க கம்யூனிகேஷன் இல்லாத இந்த உலகமே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் இவங்க ரொம்ப பெரிய லெவலில் நம்மளை ஆளுமை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க கிரகங்கள். அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு நான் நம்ம போயிட்டோம். இப்போ நம்மளால் அதெல்லாமே இருக்க முடியாது.
ம்.
கம்ப்யூட்டர் இல்லாமல் இருக்க முடியாது, செல்லு இல்லாமல் இருக்க முடியாது, நெட் இல்லாமல் இருக்க முடியாது, வைஃபை இல்லாமல் இருக்க முடியாது. இது இல்லாமல் நம்ம வாழவே முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு என்ன பண்ணிட்டோம், வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
இதுதான் இந்த கிரகம் நம்மளே ஆண்டுகிட்டு இருக்கு. நம்ம என்னமோ அசால்ட்டாக நினச்சிட்டு இருக்கோம், அப்படி இல்லை, கிரகங்கள் நம்மளே ஆளுது. இப்போ இந்த ஏஐ டெக்னாலஜிலாம் முழுக்க முழுக்க நம்மளை ஆண்டுகிட்டு தான் இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாமே இந்த ராகு கேதுகளுடைய ஒரு இதுதான் காரணமே.